அப்படியே நம்ம மக்கள்கிட்ட போய் இங்க வாங்க, இது தொடர்ச்சியா நடக்குதே, புரிய மாட்டேங்குதுன்னு கேட்டோம். கட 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 கடன்னு பதில் வருது.
வட்டி வந்து அதிகமாக கொடுக்குறான்னா அசல் கிடைக்காது. வட்டி ஒரு மாதம் மிஞ்சி போனால் 3 மாதம் கிடைக்கும், அசல் கிடைக்காது.
இந்த மாதிரியும் நிறைய பேர் விட்டுடுறாங்க பணத்தை. இது தவறான செயல்.
ஆனால் நல்லா படித்தவங்க, நல்லா ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, நல்லா வந்து விவரம் அறிஞ்சவங்க தான் வந்து இன்றைக்கி வந்து பேராசைப்பட்டு பெரும் நஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி
ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டட் கிராஜுவேஷன்ஸ் தான் இந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட்டில் பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த மாதிரி க்ரைமில் போய் விழுறாங்க. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா க்ரைம் பண்ணுறவங்களும் கிராஜுவேட்ஸ் தான்.
முதலீடுன்றது வந்து மக்கள் வந்து எப்படி நினைக்கிறாங்கன்னா, ஆன்லைனில் முதலீடு பண்ணால் பல் மடங்கு வரும்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப தவறான விஷயம்.
சைபர் கிரைம் இப்போ அதிகமாக இருக்கிறதுக்கான காரணங்கள் நிறைய காரணம் இருக்குது. நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த காரணம் இந்த காரணம்னு சொல்ல முடியாது.
மக்களுக்கு விழிப்புணர்வு வேணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுவரையும் ஏமாந்தாலும் ஏமாந்துருக்கலாம், இதுக்கு மேலே மக்களும் விழிப்புணர்வாக இருக்கணும், அவ்வளோ.
போதிய விழிப்புணர்வு இல்லாத காரணம் ஒன்று, ரெண்டாவது பேராசை.
இன்னும் மோசடி நடந்துதான் இருக்குது. ஆனால் மக்களுக்கு தெரிய மாட்டுது. யார் வந்தாலும் எது கேட்டாலும் அப்படியே கொடுத்துட்றாங்க.
இது பெரிய மோசடி சார், இது பெரிய மோசடி, பெரிய துரோகம். இது
கொடுத்தா இன்னொன்று கிடைக்காதா, இது கொடுத்தா எக்ஸ்ட்ராவா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி இப்போ மக்கள்கிட்ட ரொம்ப எதிர்பார்ப்பாயிடுச்சு.
நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து வந்து சொல்லி ஆசையை உண்டு பண்ணிடுறாங்க சார்.
ஏமாறாமல் என்ன, உழைக்கிறவங்களுக்கு வந்து ஏமாத்துறது வந்து அவங்களுக்கு வந்து ஏமாறுறது ரொம்ப கஷ்டம்தான். ஏமாத்துறவங்க அவங்க ஈஸியாக ஏமாத்திட்டு போயிடுறாங்க.
நம்ம உழைச்சதுக்கு மட்டும் கரெக்டாக இது பண்ணாலே நமக்கு வந்து சேரும். பேராசைப்பட்டால் கடைசியில் நட்டத்தில் தான் ஆகும்.
எந்த நிறுவனம் எப்படி ஏமாற்றுவாங்க அப்படிங்கிறது போதிய விழிப்புணர்வு தான்.
அடுத்து நாம உசாருக்குள்ள போற மக்களே, மனிதர்களுடைய வாழ்க்கைக்கு மகத்தான பல விஷயங்கள் இருக்கு. அதுல நீங்க பயன்படுத்தக்கூடாத சில விஷயங்கள் இருக்கு. அதை பண்ணாதீங்க அப்படின்னு மக்க மனுஷருக்கு சொல்றது யார் தெரியுமா? அங்க இருக்கிற ஆடு மாடுகள். நம்ம பூந்தமல்லியில தான் நடத்திருக்காங்க. அடுத்து நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, மேப் போட்டா நல்லா இருக்கும்னு கூகுள நம்புறீங்க, தப்பு இல்லை. ஆனா வண்டி ஓட்டிட்டு போறது நீங்க தானே. இந்த ரோடு என்ன இப்படி குறுகலாகிக்கிட்டே போகுது, இதுல போலாமா வேணாமான்னு கொஞ்சம் யோசிச்சு போலாம் இல்ல. மேப்பு காட்டிடுச்சுன்றதுக்காக சர்ருனா போறது. கொடைக்கானல்ல ஒருத்தர் இப்படித்தான் போயிருக்காரு, மேலே ஏற முடியல, ரிவர்ஸ்ல தன்னால வந்து ஒரு வீட்டில் இடிச்சு நின்னுருச்சு.
மக்க மனுஷங்க நடந்து போக கூட முடியல அப்படிங்கிற அளவுக்கு விபத்துக்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அதாவதுங்க, ஒருத்தங்க ரோட்ல நடந்து அப்படியே போயிட்டே இருந்திருக்காங்க. அந்த வழியா அந்த கார் மழ மழ மழன்னு இடிச்சு தள்ளி இருக்கு. ஐயா, நாங்க வண்டி ஓட்டிட்டு டர்ன்னு வரோம், ஆரன் அடிக்கிறோம், பிரேக்கத்தான் போடுறோம். ஆனா அங்கன ரோட்ல கிடக்கிற மாடு கொஞ்சம் கூட அசைய மாட்டாங்க, அங்கனே கிடக்கு. அது மறியல் பண்ணுதா இல்ல ரெஸ்ட் எடுக்குதா, போகுமா போகாதா ஒன்னும் தெரிய மாட்டேங்கி.